வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகைக்கடன் தள்ளுபடிக்குண்டான நிபந்தனைகள், யார் யார் தள்ளுபடி பெற தகுதியானவர்கள், தள்ளுபடி பெற தகுதி இல்லாதவர்கள் யார், இதை பற்றின ஒரு முக்கியமான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நான் இப்போ உங்களுக்காக எடுத்து சொல்ல போகிறேங்க. நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தமிழகத்தில் தேர்தல் காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் இந்த ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு தேர்தல் அறிவிப்பு ஸ்டார்ட் ஆகிடும். பிப்ரவரி முதல் வாரத்தில் தேர்தல் தேதிகள் எல்லாமே வெளியிட்டுருவாங்க. பிறகு நகைக்கடன் தள்ளுபடியை பற்றின ஒரு அறிவிப்பு வருமானது சந்தேகமாக இருக்கும். அதனால் நகைக்கடன்களை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். நகைக்கடன்களை வாங்கணும்னா இந்த ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ளே அருகாமையில் இருக்கிற கூட்டுறவு வங்கியை சூஸ் பண்ணி அந்த வங்கிகளில் வாங்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஸோ இவர்கள் தான் தள்ளுபடி பெறத்துக்கு முழுமையான தகுதியானவர்கள். ஸோ தள்ளுபடி பெற தகுதியானவர்கள் யார் யாருன்னு பார்த்துடலாமா? சரியான ஆவணங்கள் உள்ளவர்கள், தமிழக அரசால் வழங்கப்பட்ட ரேஷன் அட்டை மற்றும் ஆதார் எண் விஷயங்களை சரியாக அளித்தவர்கள் அனைவருமே தகுதியானவர்கள். இலங்கை தமிழர்களும் இதற்கு தகுதி தான். மறுவாழ் முகாம்களில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் இந்த தள்ளுபடி வழங்கப்படும். குடும்ப ஓய்வூதியர்கள், தமிழக அரசின் குடும்ப ஓய்வூதியர்கள் இந்த நகைக்கடன் தள்ளுபடியை பெற தகுதியானவர்கள். செல்லுபடியாகும் ரேஷன் அட்டை, தற்போது வரை செல்லுபடியாகக்கூடிய தமிழக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் இந்த தள்ளுபடி உண்டு. அஞ்சு சவரன் வரைக்கும் தள்ளுபடி பண்ண போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அஞ்சு சவரன், அதாவது நாற்பது கிராம் வரை இந்த நகைக்கடன்கள் தள்ளுபடி அப்படின்றது ஒரு அறிவிப்பு வரப்போகுது. இலக்கு என்ன அப்படின்னா ஏழை மற்றும் விவசாயிகள். குறிப்பாக இந்த திட்டம் ஏழை எளிய மக்களின் விவசாயிகளுடைய நிதி சுமையை குறைக்கும் நோக்கில் கொண்டு வரப்படுகிறது. ஸோ தகுதி பெற இயலா த தள்ளுபடி பெற தகுதி இல்லாதவர்கள், வரம்புக்கு அதிகமான கடன்கள் நாற்பது கிராமிற்கு மேல் அல்லது ஐந்து சவரனுக்கு மேல் தங்க நகை கடன் பெற்றிருந்தால் தள்ளுபடி கிடையாது. அரசு ஊழியர்கள் மற்றும் கூட்டுறவு ஊழியர்களும் இதில் தள்ளுபடி பெற முடியாது. அனைத்து அரசு ஊழியர்கள், கூட்டுறவு சங்க ஊழியர்கள் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கு இந்த தள்ளுபடி கிடையாது. தாழ்வான அல்லது விடுபட்டப்பட்ட தவறான அல்லது விடுபட்டப்பட்ட ஆவணங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா ரேஷன் அட்டை அல்லது ஆதார் எண் விவரங்களை தவறுதலாக அல்லது வழங்காமல் விட்டவர்களுக்கு தள்ளுபடி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பயிர்க்கடன் தள்ளுபடி பெற்றவர்களுக்கு இந்த தள்ளுபடியை வழங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதைய நிலவரப்படி தள்ளுபடி கிடையாது. பிற மாநில அட்டைதாரர்கள், ஸோ வேறு ஸ்டேட்டில் இருக்கிற ரேஷன் அட்டைதாரர்கள் ஆந்திரா, கேரளா, புதுச்சேரி போன்ற மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு இங்கே தள்ளுபடி கிடையாது. ஸோ இதர காரணங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப போலி நகைகள் மூலம் வந்தவர்கள், ஸோ கடனை ஏற்கனவே முழுமையாக செலுத்தியவர்களுக்கு இந்த தள்ளுபடி கிடையாதுங்க. ஸோ எதிர்பார்க்கப்படும் இந்த காலக்கெடு அப்படின்றது தான். ஸோ ஃபைனல் டெசிஷன் அரசாணை வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்றுலேருந்து பத்துக்குள்ளார வெளியிட்டுருவாங்க. வர இருக்க பிப்ரவரி முதல் வாரத்தில் ஒன்றுலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே இதற்கான அரசாணை பிறப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுது. வட்டி செலுத்துதல் எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க. அரசாணை வெளியானதும் தகுதியான கடன்கால வட்டியை வந்து அரசை ஏற்க போகுது. அதன் பிறகு மக்கள் நகைகளை மீட்டு கொள்ளலாம். ஸோ நகைக்கடன் தள்ளுபடியை அறிவிக்க போகிறாங்க. ஸோ அதற்கான ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு இதோ வந்துவிட்டது அப்படின்றத நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ நகை கடன்களை உங்கள் அருகாமையில் இருக்கிற கூட்டுறவு வங்கிகளில் உடனடியாக வைத்து பணத்தை வாங்கிக்கோங்க. ஸோ இதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது தமிழகத்தில் திரும்ப வருமானது ஒரு சந்தேகமாயிடுச்சு. அதனால் இதுதான் உங்களுடைய ரைட் டைம் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. அருகாமையில் இருக்கிற கூட்டுறவு வங்கிகளை நகைக்கடனை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். ஜனவரி முப்பது ஒன்றாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. அதற்கு முன்னாடியே எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க மக்களே. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.